நாற்று வேர் வளர்ச்சி இல்லாமல் வேர்கள் அழுக ஆரம்பிச்சிடும். அப்படி வேர்கள் அழுகும்போது பயிர் எப்படி பச்சை கட்டி வர முடியும்? ஸோ அந்த அங்கே இந்த இடத்துல வந்து நம்ம வந்து வேர் வளர்ச்சியை கொண்டு வருவதற்கான வேலைகளை பார்க்கணும். முதல்ல வந்து அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு வயல் வந்து காணப்பட்டால் நம்ம வந்து அதில் முதல்ல வந்து அந்த வயலில் உள்ள தண்ணியை வந்து வடிக்கணும் முதல்ல, அல்லது தண்ணியை வந்து அப்படியே காய வைக்கணும். தொடர்ச்சியாக தண்ணி பாய்ச்சுவதை நிறுத்தணும். நிறுத்தி வயலை நன்றாக காய வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து இலை தெளி தெளிப்பாக கொடுக்கணும். அதாவது முக்கியமாக வந்து இப்போ வேர்களால் இழு சத்துக்களை இழுத்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் வேர்கள் அழுகி காணப்படுது அப்படின்னா நம்ம இலை வழி தெளிப்பாக சில மருந்துகள் அல்லது உரங்களை கொடுக்கணும். முக்கியமாக வந்து அதில் கொடுக்க வேண்டியது நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கோம். அப்படி கொடுக்க வேண்டியது வந்து நம்ம வந்து சாப்பிலைசர் கொடுக்கலாம் தாராளமாக, நல்ல மருந்து. இந்த சிங்க் பேஸ்டு ஃபோலியார் அப்ளிகேஷனாக நிறைய வந்து மருந்துகள் வருது. சிங்க் பேஸ்டு இது வந்து நிறைய வந்து வருது, அதாவது சிங்க் சேர்ந்த மருந்துகள். அதில் வந்து சாப்பிலைசர் ஒரு முதன்மையான மருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு ஒரு ஐநூறு கிராம் ஃபோலியார் ஸ்ப்ரேயாக வந்து நம்ம கொடுக்கலாம். நல்லா தண்ணியை வடித்து விட்டு வயலை காய விட்டு வயல்கள் வந்து நன்றாக காய்ந்தது நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த டைமில் வந்து சாப்பிலைசர் வந்து ஏக்கருக்கு ஒரு ஐநூறு கிராம் கொடுக்கலாம். அது கூட வந்து கடல் பாசி நல்ல பிராண்டாக நல்ல கம்பெனியாக பார்த்து வாங்கணும். அது வந்து ஏக்கருக்கு ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம்லேருந்து ஐநூறு கிராம் வரைக்கும் கடல் பாசி. இது ரெண்டையும் வந்து இலை வழியாக தெளிப்பது முதல் இது வந்து. இதில் வந்து இந்த சாப்பிலைசரில் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் வந்து நோய் மருந்து இருக்குது. முக்கியமாக வந்து இந்த வேர் அழுகல், வேர் நோய் அழு சார்ந்த நோய்கள் அல்லது வேர் அழுகல் போன்றதெல்லாம் இருந்துச்சுன்னா இதில் வந்து கார்பன்டசிம், இந்த சாப்பிலைசரில் வந்து பார்த்திங்கன்னா கார்பன்டசிம் வித் மேங்கோசெப் இருக்குது. இது வந்து அந்த வேர் அழுகல் நோய்களை கட்டுப்படுத்தும் மற்றும் வந்து ஆரம்ப காலத்தில் வரக்கூடிய நோய்களையும் கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாப்பிலைசரில் வந்து என்பிகே வித் வந்து micro nutrient, zinc, ferrous, manganese, molybdenum, copper, sulphur, boron போன்ற எல்லாமே சத்துக்களும் இருக்கிறதுனால இது வந்து ஒரு முழுமையான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அது மாதிரி இந்த வேர் அழுகல் நோயையும் கட்டுப்படுத்தும், வேர் வளர்ச்சியை தூண்டும். சிங்க்லாம் இருக்கிறதுனால நல்லா பச்சை கட்டி வர ஆரம்பிச்சிடும். இதன் மூலமாக பயிர்கள் வந்து ஆரம்ப கால வளர்ச்சி வந்து அதில் வந்து வர ஆரம்பிச்சிடும் மற்றும் வந்து அந்த நோய்கள் வந்து முழுமையாக கட்டுப்பட்டுரும். இது வந்து ஒரு வழி. இது கூட வந்து நம்ம வந்து கடல் பாசி நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கினோம், நல்ல கம்பெனியாக பார்த்து வாங்கி இதை நம்ம கொடு இதையும் சேர்த்து கொடுக்கும்போது உங்களுக்கு ஆரம்ப ஆட்டோமேட்டிக்காக வேர் வளர்ச்சிகள் தூண்டப்பட்டு நல்ல பச்சை கட்டுமானம், பயிர்கள் நன்றாக பச்சை கட்டி வர ஆரம்பிச்சிடும். இது முதலாவது. அதுக்கப்புறம் வந்து ஏக்கருக்கு பத்து கிலோ சிங்க் சல்பேட் வந்து வேர் வழியாக நம்ம இடுவது. ஏக்கருக்கு பத்து கிலோ சிங்க் சல்பேட் எடுத்து அதை நல்லா பவுட்ரு பண்ணி அதை வந்து வேர் வழியாக இடுவது. இல்லை இதே சாப்பிலைசரை வந்து நான் வந்து போட்டு போடணும், ஆனால் வந்து எனக்கு ஸ்ப்ரே பண்ண முடியாது, எனக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது, ஆள் செலவு அதிகமாகுதுன்னு நினச்சி கேட்டிங்கன்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வந்து சாப்பிலைசரை வேர் வழியாகவும் அப்ளை பண்ண முடியும். ஏக்கருக்கு ஒரு அரை மூட்டை யூரியா, ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோ யூரியா எடுத்து அதில் வந்து ஐநூறு கிராம் சாப்பிலைசரை முதல்ல வந்து ஒரு தார்ப்பாயை விரித்து அந்த தார்ப்பாயில் ஒரு அரை மூட்டை யூரியாவை கொட்டி அந்த யூரியா மேலே வந்து சாப்பிலைசர் ஒரு ஐநூறு கிராம் கொட்டி அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி யூரியா கூட மிக்ஸ் பண்ணும்போது அந்த யூரியாவில் வந்து இந்த சாப்பிலைசர் ஒட்டிக்கும். இதன் காரணமாக வந்து இந்த சாப்பிலைசர் வந்து ஒட்டினதுக்கப்புறம் அந்த யூரியா பார்த்திங்கன்னா அது வந்து ப்ளூ கலராக மாறி இருக்கும். அப்படி யூரியாவுடன் கலக்கப்பட்ட இந்த சாப்பிலைசரை வந்து நீங்கள் வந்து வேர் வழியாக இடலாம். இதுவும்